அன்போடு அமைதி காக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். சிறப்புரையாளர் தளபதி அவர்கள் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்களின் எழுபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நமது ஒன்பதாவது வார்டு வட்டக்கழகம் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கும் தெருமுனை பிரச்சாரத்திற்கு வருகை தந்துள்ள அண்ணன் மேயர் அவர்களை சிறப்புரையாற்றுமாறு அன்போடு வரவேற்கிறேன்.
இன்றைக்கு பிஜேபி காரர்கள் ஒரு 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 கூட்டமாக செல்கிறார்கள். எப்படி செல்கிறார்கள்? பள்ளிக்கூடங்களுக்கு செல்லுகிற பையன்களை கையை பிடித்து இழுத்து கையெழுத்து போடு. மும்மொழி கொள்கை திட்டம் அது என்ன என்ன என்று முதலில் உங்களிடத்தில் நான் விளக்க வேண்டும். நாம் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே இருக்கிறோம், தமிழ் பேசுகிறோம். நம்முடைய பிள்ளைகள் பக்கத்திலே இருக்கிற வெளிநாடுகளுக்கு செல்லுகிற போது அவர்களுக்கு ஆங்கிலம் வேண்டும், இங்கிலீஷ் வேண்டும். ஆகவே எங்கள் தாய்மொழி தமிழையும் ஆங்கிலத்தையும் எங்களுக்கு போதும், நீங்கள் இந்தி என்ற ஒன்றை எங்களுக்கு திணிக்க வேண்டாம் என்று நான் நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் இவர்கள் என்ன சொல்கிறார்கள்? இந்தியை படிக்கக்கூடாது என்று சொல்வதற்கு இவர்கள் யார் என்று சொல்லுகிற இடத்திலே இன்றைக்கு பிஜேபி இருக்கிறது.
அளவுக்கு ஒரு சிறப்பான திட்டங்கள், பெண்களுக்கு உரிமை, கலைஞருடைய உரிமை திட்டம், அது மாதிரி மல்ல மாணவி மாணவிகளுக்கு மாணவிகளுக்கும் காலை உணவு திட்டம், இப்படி எண்ணற்ற திட்டத்தை இன்னைக்கு ஏழை ஏழைகளுக்கு உதவி செஞ்சு கொண்டிருக்கிற அண்ணன் தளபதியுடைய இந்த இனிய பிறந்த நாளை ஒன்பதாம் வட்ட கழகத்துடைய சார்பாக ரொம்ப அருமையான ஏற்பாடு இது. அதே மாதிரி இந்த பகுதி ஒன்பதாம் வார்டுக்கு இந்த வார்டு மாமன்ற உறுப்பினர் என்னுடைய தங்கைக்கு சுப்புலட்சுமி அவர்கள், நான் மேயராக ஒரு சைக்கிள் என்னை சுற்றிட்டு வந்தவுடைய என்னை இன்னைக்கு ஒரு தமிழ்நாடுடைய முதலமைச்சர் ஒரு மேயர் ஆக்கியிருக்காரு. இந்த பகுதிக்கு என்ன வேணும் அப்படிங்கிறத வந்து அடிப்படையில் அன்றாட என்னுடைய தொலைபேசியில் கொண்டு வந்து நேரிலே வந்து உரிமையோடு கேட்பாப்புல. அதே மாதிரி சகோதரர் அவருடைய கணவர் குணா என்னுடைய அலுவலகத்துக்கு வந்து எங்கள் வார்டுக்கு இது தேவை, இந்த ரோடு, இந்த சாலை என்னென்ன வேணும் அப்படிங்கிறது வந்து மக்களுக்கு எப்படி அவங்க தேர்ந்தெடுத்தாங்களோ இந்த பகுதியை அந்த மக்களுக்கு இன்னும் அடிப்படை பணிகளை செஞ்சு கொண்டு வருகிறார்கள்.
எப்படி நீ ஆட்சி பொறுப்புக்கு வர வேண்டும்? எப்படியா இந்த தமிழ்நாட்டில் பிஜேபிங்கிற கட்சியை யாரும் ஏற்றுக்கிறோம் இல்லை.